கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உபவாசத்தின் 23வது நாளிலே உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். 2 கொரிந்தியர் 12:9 நாங்கள் கவனிக்கிறோம். என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்றார். இந்த இடத்துல நாங்கள் பார்க்கின்ற காரியம், அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதின நிருபத்திலே தன்னுடைய ஒரு சொந்த அனுபவத்தை அவர் விவரிக்கிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அவருக்கு ஒரு பலவீனம் இருக்கின்றது. அந்த பலவீனம் நோயாக இருக்கலாம், குறைபாடாக இருக்கலாம், பலவீனமாக இருக்கலாம். ஏதோ ஒரு போராட்டம் அவருடன் இருந்து கொண்டிருந்தது, அவருக்கு எதிராக இருந்து கொண்டிருந்தது. அது எதற்காக இருக்கிறது என்று அவர் கருதுகிறார் என்றால், நான் என்னை உயர்த்தாத படிக்கு மாமிசத்திலே ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று அவர் சொல்லுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். எந்த சூழ்நிலையிலும் தான் தன்னை உயர்த்தி விடாதபடி அந்த பலவீனம் தன்னை குத்துகிறது, ஒரு முள்ளை போல அதை வேதனைப்படுத்துகிறது என்று சொல்லி அவர் விவரிக்கிறதை நாங்கள் பார்க்கின்றோம். ஆனாலும் யார்தான் போராட்டத்தோடு வாழ விரும்புகிறார்கள்? அவர் எழுதுகிறார், 3 தடவை தான் கர்த்தரிடத்திலே அதற்காக ஜெபித்தேன் என்று சொல்லி அவர் அங்கே சொல்லுகிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அதற்குத்தான் ஆண்டவர் அவருக்கு பதில் கொடுத்திருக்கிறார். என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்றார். கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் சொல்லுகின்ற காரியங்களை நாங்கள் கவனித்து பார்க்க வேண்டும். இந்த இடத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் எத்தனையோ அற்புதங்களை செய்திருக்கிறார். ஆனால் அவருக்குரிய முள்ளு போன்ற அந்த வேதனைப்படுத்துகின்ற துன்பப்படுத்துகின்ற அந்த பலவீனத்தை தன்னை குட்டும் சாத்தான் என்று கூட அவர் சொல்லியிருக்கிறார். அதிலிருந்து அவரால் விடுபட முடியவில்லை. தேவனிடத்திலே ஜெபித்தார், பதிலும் கிடைத்திருக்கிறது. ஆகவே எனக்கு அன்பானவர்களே, நாங்கள் எல்லோருமே முற்று முழுதாக பூரணப்படுத்தப்பட்டவர்களாக நாங்கள் இந்த பூமியிலே வாழ்ந்துவிட முடியாது, கடந்து சென்று விட முடியாது, இலகுவாக கடந்து சென்று விட முடியாது என்பதை நாங்கள் அறிந்திருக்க வேண்டும்.
ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான போராட்டங்கள் உண்டு. ஆனாலும் அந்த போராட்டங்களை தாங்குவதற்கோ அல்லது முகம் கொடுப்பதற்கோ கர்த்தர் கிருபையும் பலனும் தருவார். அதுதான் இங்கு வாக்கு பண்ணப்படுகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நாங்கள் விடுதலையை எதிர்பார்த்து ஜெபிக்க வேண்டியது நம்முடைய கடமை. ஆனாலும் தேவன் அதை அனுமதித்திருக்கிறார் என்றால் அதற்கான கிருபையையும் பலனையும் தருவார் என்பதை மறந்து போகாதீர்கள், சோர்ந்து போகாதீர்கள். ஆண்டவர் அதற்கான கிருபையையும் பலத்தையும் உங்களுக்கும் தருவார். அன்புள்ள பரலோக தகப்பனே, நீண்ட காலமாக போராடுகிற போராட்டங்களிலே ஆண்டவரை வேதனையோடு துன்பங்களோடு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே ஐயா, நீங்க அவர்களுக்கு ஆண்டவரே நல்ல பதிலை தந்து உமக்கு சித்தமானால் அந்த வேதனைகள், அந்த முள், அந்த சாத்தானுடைய குட்டுகின்ற அந்த துன்பப்படுத்துகின்ற சூழ்நிலைகளில் இருந்து பிள்ளைகளை தப்புவிக்கும்படி விடுதலையாக்கும்படி மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, போராட்டங்கள் தொடருமாயின் ஆண்டவரே அதற்கு எதிர்த்து முகம் கொடுக்கத்தக்க கிருபையும் பலனையும் தாங்கப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் பலப்படுத்துவீராக. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் ஜீவன் உள்ள நல்ல பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, நாங்கள் சுவிஸ் தேசத்திலே Luzern பட்டணத்திலே ஞாயிற்றுக்கிழமைகளிலே பிற்பகல் 2 மணிக்கு ஆராதனைகளை நடத்தி வருகின்றோம். அதில் கலந்து கொள்ளுமாறு உங்களையும் அன்போடு அழைக்கின்றோம். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பார். God bless you.